எல்லாருக்கும் வணக்கம். பலன்கள் பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். சில பேருக்கு ஒரு சந்தேகம் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு வருஷமும் நானும் குரு பெயர்ச்சி பலன்கள் அப்படின்றதெல்லாம் வீடியோஸில் பார்த்துக்கிட்டு தான் வர்றேன். அதே மாதிரி பலன்கள்லாம் புக்ஸ்லேயோ இல்லை நியூஸ் பேப்பர்லேயோ படிச்சுட்டு தாங்க வர்றேன். ஆனால் எதுவுமே எனக்கு நடக்க மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது குரு பெயர்ச்சி பலன்களாக இருக்கட்டும், மாத பலன்களாக இருக்கட்டும், வார பலன்களாக இருக்கட்டும், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இப்படி எல்லா பலன்களுமே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பொது பலன்கள் தாங்க. இந்த பொது பலன் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் மட்டும்தான் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த பலன்களை மட்டும் வச்சுட்டு அடுத்த குரு பெயர்ச்சி வர்ற வரையும் நமக்கு இதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் வந்து மாற்றிக்கோங்க. இதை எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களையும் மற்ற கிரகங்களோட பெயர்ச்சி பலன்களையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்களில் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக வரும். எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னா, இப்போ மாத பலன்கள்லாம் அப்லோட் பண்ணுறேன் இல்லைங்களா, நான் அப்லோட் பண்ணியிருக்க அந்த மாத பலன்களையும் இந்த குரு பெயர்ச்சி பலன்களையும் நீங்கள் ஒரு ஒரு மாதமும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நிறைய மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அதனால் அந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நமக்கு இதுதான் நடக்கும் அப்படின்ற ஒரு எண்ணங்களையும் மாற்றிக்கோங்க. தேவையில்லாத ஆசைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. ஏன்னா சில பேர்லாம் நினப்பாங்க, எப்படியும் இந்த குரு பெயர்ச்சியில் திருமணம் முடிஞ்சிடும் அப்படின்னு. அந்த குரு பெயர்ச்சி முடிந்து அடுத்த குரு பெயர்ச்சி வந்திருக்கும், அவங்களுக்கு திருமணம் நடக்காமல் தான் இருக்கும். உங்களோட ஜாதகம் என்ன நிலைமையில இருக்குது, இப்போ என்ன தசாபுத்தி நடந்துகிட்ருக்கு, இந்த ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு எப்போவுமே நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். அதனால் மறுபடியும் மறுபடியும் பொது பலன்லாம் பார்த்துட்டு அதிகமான ஆசைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. எல்லாமே நெகட்டிவாக சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு இதெல்லாம் நடந்துருமோ அப்படின்ற மாதிரி பயத்தையும் மனசில் கொண்டு போகாதீங்க. புரியுதுங்களா?
தனுசுல பிறந்திருக்கவங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தனுசுல பிறந்திருக்கவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்காதா அப்படின்னு பார்த்தோம்னா, படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சின்றது ஓரளவுக்கு நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்களும் கொஞ்சம் படிப்பில் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கணும். சில பேர்லாம் வெளிநாடு போய் படிக்கணும், வெளி மாநிலங்கள் போய் படிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஆசைப்பட்டுட்ருப்பாங்க. உங்களோட அந்த மாதிரியான ஆசைகள் அப்படின்லாம் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தின்றது நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா, அது நீங்கள் வெளியூரில் படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, வெளிநாட்டிலையோ வெளி மாநிலத்துலேயோ நீங்கள் படிக்க நினைக்கிற இடங்களில் உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா, வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு சொல்லலாம். சேம் அவங்களுக்கு சொன்ன மாதிரி தான், உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா, வெளிநாடுகள் போகிறதெல்லாம் சொல்கிறோம் சொ சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, அதாவது நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா, அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதெல்லாம் உங்களுக்கு நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தபடியாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு பண விஷயங்களில் கவனமாக இருந்துக்கணுங்க. உங்களுக்கு பண வரவு அப்படின்றதெல்லாம் கிடைக்கும் தான், அதை இல்லைன்னெல்லாம் சொல்லலை. வரவுக்கு மீறின செலவு அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கோம். எதிர்பார்க்காத செலவுன்னெலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் ஏற்படத்தான் செய்யும். ஸோ நீங்கள் தான் உங்களோட செலவுகளை குறைச்சிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஏற்படக்கூடிய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கோங்க. விரைய செலவுகளாகவே கொண்டு போயிட்டுருக்க வேண்டாம். தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கு கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் அப்படின்றது இப்போ இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்ன்றதெல்லாம் இருக்குது தான். அதனால் நீங்கள் புதுசாலாம் கடன் வாங்குறது அப்படின்றத முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கிறது நல்லது. ரொம்ப எமர்ஜென்சினா மட்டும் கடன் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க.
பேங்க்கில் லோன்லாம் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் சில பேருக்கெலாம். இல்லை நண்பர்கிட்டையோ உறவினர்கிட்டையோ நீங்கள் கொஞ்சம் பண உதவியெலாம் கேட்டிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குதான். அதே மாதிரி தான் உங்களுக்கு ஏதாவது சொத்து பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருந்துக்கோங்க. புதுசாக சொத்து வாங்குறதா இருந்தாலும் அதே மாதிரி தான் யோசனை பண்ணி முடிவெடுங்க. அவசரப்பட்டு அந்த முடிவை எடுக்க வேண்டாம். அவசரப்படுறீங்க அப்படின்னா அது தேவையில்லாத தடைகளையும் பிரச்சனைகளையும் தான் கொண்டு போயிட்டுருக்கோம். புதுசாக நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. கோபத்தை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கோங்க. ஏன்னா அந்த முன் கோபம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு கோபத்தை தான் ஏற்படுத்தும். ஸோ எல்லார்கிட்டையுமே நீங்கள் அந்த கோபம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும். யார்கிட்ட என்ன பேசுகிறோம் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. கோபத்தில் எதையாவது பேசிவிட்டு எதையாவது பண்ணிவிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் இருக்கத்தாங்க செய்யும். நீங்கள் தான் எல்லாரையும் அனுசரித்து போய்க்கணும். நீங்கள் கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களோட கணவர் மனைவி கிட்ட, அதே மாதிரி வீட்டில் இருக்கவங்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா உடல்நல பிரச்சனைகள் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி தான் அந்த குரு பெயர்ச்சின்றது. ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் நல்லா ரெஸ்ட் எடுங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள், நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுதோ அதே மாதிரி தான் வீட்டில் உங்கள் அம்மா இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்குமே எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அடிக்கடி உடல் நலத்தில் பிரச்சனைகள் ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குதான். ஸோ அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. நீங்கள் இந்த குலதெய்வம் கோவிலுக்கு போகிறது, கோவில் குளங்களுக்கெல்லாம் போகிறது, அந்த மாதிரியான ஆசைகள்லாம் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய அந்த கோவில் குளங்களுக்கு, குலதெய்வம் கோவிலுக்கெல்லாம் போய் வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் இடங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது இருந்தாலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா அப்படின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சில பேருக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதும் வந்து இருக்குது தான்.
வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு எல்லா வகையிலையும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தாங்க. அதுக்காக தான் உங்களை எந்த விஷயம் பண்ணிங்கனாலும் யோசனை பண்ணி பண்ணுங்கன்னு சொன்னது, கோபத்தையும் குறைச்சிக்க சொன்னது. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்றது கோபம், அடுத்து வந்து இந்த பண விஷயங்களில், உடல் நலம், இந்த மூணு விஷயங்களில் ரொம்பவே கவனமாக தான் இருந்துக்கணும். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது உங்களுக்கு நல்ல விதமாக அமைஞ்சு ஜாதகமும் நல்ல விதமாக தான் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அதிகமான பாதிப்புன்றது ஏற்படாது. தசாம்புத்தி சரியில்லாதவங்க, ஜாதகம் பலவீனமாக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்றது இப்போ இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். ஸோ பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. என்னடா பலன்கள் எல்லாமே நெகட்டிவாக சொல்லியிருக்காரே அப்படின்னு யாரும் தயவுசெய்து வருத்தப்பட வேண்டாம். இது எல்லாமே பொது பலன்தான். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா மனசில் வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? உங்களோட ஜாதக பலன்தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். அதனால் அந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நீங்கள் ஒன்றும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இப்போ யூடியூப்லலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய சேனல்ஸில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தினபலன்லாம் போட்டுட்ருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரி பாருங்கள், நீங்கள் வீடியோஸ் பாருங்கள். ராசி பலன் புக்ஸில் போடுறாங்க, நியூஸ் பேப்பர்லலாம் போடுறாங்க, அதெல்லாம் படிங்க. அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. தேவையில்லாத ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. நமக்கு இது நடக்கும்னு சொல்லியிருக்காங்க, இது நடந்துடும் அது நடந்துடும் அப்படின்ற மாதிரி ஆசைகளை மனசில் வளர்த்துக்க வேண்டாம். அதே மாதிரி நெகட்டிவாகவே சொல்லியிருக்காங்களே அப்படின்ற மாதிரி கவலைகளையும் மனசில் வச்சுக்காதீங்க, புரியுதுங்களா? நீங்கள் அந்த தினம்பலன்லாம் பாருங்கள். அதில் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க சொல்லியிருக்காங்களோ அந்த நாளில் நீங்கள் அந்த விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே ஓரளவுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றத தவிர்த்துக்கலாம் தான், புரியுதுங்களா? தேவையில்லாமல் போயிட்டு நான் பரிகாரம் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு பணத்தை வேஸ்ட் பண்ணிகிட்ருக்காதீங்க. குரு பகவான் வழிபாடு அப்படின்றத ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. ஓரளவுக்கு இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களும் குறையும், வரக்கூடிய பிரச்சனைகளும் குறையும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.